அனைவருக்கும் வணக்கம். Welcome to Thelivin Vazhi YouTube channel. இது உங்கள் வாழ்க்கையை நீங்கள் மாற்றிக்கொள்ள உதவும் சேனல். இதற்கு முந்தின வீடியோக்களில் நாம் உங்களுடைய மனம் அப்படிங்கிறது என்ன, நம்பிக்கைகள் அப்படின்னா என்ன, எப்படி உங்களுக்குள்ள உணர்வுகள், எண்ணங்கள், நடத்தைகள் அப்படிங்கிறது உருவாகுது அப்படின்றத பார்த்துருந்தோம். போன வீடியோலையும் உங்களுக்குள்ள மனப்பதிவுகளாக நம்பிக்கை எவ்வாறு உருவாகிறது அப்படின்றத பார்த்துருந்தோம். இப்போது உங்களுடைய ஆழ் மனதில் இருக்கக்கூடிய நம்பிக்கைகளை அல்லது பதிவுகளை எப்படி மாற்றுவது, எப்படி திருத்துவது அப்படிங்கிறத பற்றி நம்ம பார்க்க போகிறோம். சரிங்களா? இதுக்கு வந்துங்க 4 ஸ்டெப் இருக்குது. ஃபஸ்ட்டு ஸ்டெப் என்னென்னா, உங்களை பற்றிய விழிப்புணர்வு வரணும். முதல்ல அப்சர்வ் பண்ணுங்க உங்களை. என்ன மாதிரியான எண்ணங்கள் எனக்குள் அதிகம் எழுகின்றனன்னு உங்களையே நீங்கள் கேளுங்க. என்ன மாதிரியான உணர்வுகள் எனக்குள் எழுகின்றன? நான் ஒரு சவாலான சூழ்நிலைகளையோ அல்லது வாழ்க்கையில் ஒரு தோல்வியோ சந்திக்கும் போது எந்த மாதிரி உணர்வுகள் எனக்குள்ளிருந்து எழுகின்றன கவனிங்க. அதே மாதிரி நான் எதிர்பார்த்த மாதிரி மனிதர்கள் பழகவில்லை என்றால், சந்தர்ப்ப சூழ்நிலையில் வரலைன்னா நான் எப்படி ரியாக்ட் பண்ணுறேன், அதை எப்படி நான் அதை சமாளிக்கிறேன், எப்படி அதை எதிர்கொள்கிறேன் கவனிங்க. ஏன்னா உங்களுடைய எமோஷனல் ரியாக்ஷன்ஸ் அப்படிங்கிறது வந்துங்க, இப்போ உதாரணத்துக்கு ஒரு வெறுப்பு, பயம், ஒரு பாதுகாப்பின்மை, இதெல்லாம் என்னன்னு சொன்னால் இதை கொடுத்து கொண்டிருக்கும் நம்பிக்கைகளை சுட்டி காட்டுகிறது. இந்த நம்பிக்கை தான் உங்களை தடை செய்து கொண்டிருக்கின்றது அப்படிங்கிறத அது பாயிண்ட் பண்ணுது. அப்போது இதை கவனிக்கிறது ரொம்ப முக்கியம், உங்களுடைய எண்ணங்கள், உணர்வுகள், நடத்தைகளை. அப்போது உங்களுக்குள்ளே நான் ஒன்றும் அவ்வளோ பெரிய ஆள் கிடையாது, அவ்வளோ பெரிய சிறந்த மனிதன் கிடையாது அப்படின்னு உங்களுக்குள்ள எண்ணங்கள் வருதுன்னு வச்சுக்கோங்களேன். அப்போது உங்களுக்குள்ள ஒரு நம்பிக்கை இருக்குது, நான் தகுதி இல்லாதவன், நான் அந்தளவுக்கு தகுதி உடையவன் அல்ல அப்படின்னு ஏதோ ஒரு நம்பிக்கை இருக்குது. உங்களுக்குள்ள நிறைய பணப்பிரச்சனை உங்கள் வாழ்க்கையில் இருக்குது அப்படின்னு சொன்னால், பணம் சம்பாதிப்பது ரொம்ப கடினமானது, அந்த மாதிரியான நம்பிக்கைகளை நீங்கள் வச்சுருக்கீங்கன்னு அர்த்தம். அப்போது நீங்கள் தொடர்ந்து உங்களுக்குள் எழக்கூடிய எண்ணங்கள், உணர்வுகளை கவனிக்க வேண்டும். அப்போத்தான் எந்த நம்பிக்கையிலிருந்து இவை வருகின்றனன்னு கண்டுபிடிக்க முடியும். ஸ்டெப் நம்பர் 2, அந்த நம்பிக்கைகளை கேள்வி கேளுங்கள், அந்த அறியாமையை உடையுங்கள். இப்போ நீங்கள் கண்டுபிடிச்சிட்டீங்க எந்த நம்பிக்கை உங்களுக்குள்ளிருந்து உங்களை தடை செய்து கொண்டிருக்கின்றதுன்னு. இப்போ கேள்வி கேளுங்க, இந்த நம்பிக்கை உண்மையிலேயே உண்மையா? இதை எப்போது நான் உண்மையென ஏற்றுக்கொண்டேன்? ஏன் இதை நான் உண்மையென ஏற்றுக்கொண்டேன், ஏற்றுக்கொள்ள வேண்டும்? கேள்வி கேளுங்க. இதுதான் உண்மை என்பதற்கு என்ன சாட்சி இருக்கின்றது? எந்த உண்மை சாட்சியின் அடிப்படையில் இதை உண்மையென நான் ஏற்றுக்கொண்டேன் அப்படின்னு. ஏன்னா இந்த மாதிரி தடை செய்கின்ற 99.99% நம்பிக்கைகள் வெறும் யூகத்தால் விளைந்தவை, யூகத்தால் உருவானவை. அதை நீங்கள் கேள்வி கேட்கவே இல்லாதனால அது அப்படியே வளர்ந்துருச்சு, களை வளர்ற மாதிரி.
இப்போது I am not good enough, நான் அந்தளவுக்கு பெரிய ஆள் கிடையாதுன்னு நீங்கள் நம்புறீங்கன்னா, உங்களை நீங்கள் கேட்கணும் எப்படின்னா, இது எப்போ இருந்து நான் வந்து நம்ப துவங்கினேன்னு நீங்கள் ஆராய்ஞ்சு பாருங்கள். யார் இப்படி என்னை நம்ப தூண்டினார்கள் அப்படின்னு பாருங்கள். இதற்கு ஏதாவது ப்ரூஃப் இருக்கா, ஏதாவது சாட்சியம் இருக்கா, நான் வந்து எனக்கு தகுதி இல்லாதவனுக்கு அப்படின்னு கேள்வி கேளுங்க. ஏன்னா இந்த எண்ணங்கள், உணர்வுகள், நடத்தைகளை நீங்கள் கேள்வி கேட்கும்போது தான் அதனோட கிரிப் அப்படிங்கிறதே மாறும். நீங்கள் அதை உண்மைன்னு நம்பிட்டு இருக்கிற வரைக்கும் தான் அதுக்கு பவர். ஆனால் அந்த உண்மையை கேள்வி கேட்க ஆரம்பித்து விட்டீர்கள், இது உண்மையா இல்லையான்னா பவர் போயிடுச்சுன்னு அர்த்தம். மூணாவது, உண்மையை கண்டறியுங்கள். அதுதான் உங்கள் வாழ்க்கையினோட மாற்றத்திற்கு முதல் சாவி. எது வந்து உண்மை அப்படின்னு கண்டுபிடிச்சிட்டிங்கன்னு சொன்னாலே, உண்மை என உங்களை கன்வின்ஸ் பண்ணிட்டு இருக்கக்கூடிய பயம் சார்ந்த நம்பிக்கைகள் டிசால்வ் ஆயிரும். இப்போ உதாரணத்திற்கு, என்னால் ஒரு கான்ஃபிடென்ட்டாக வந்து மக்கள் மத்தியில் பேச முடியாது அப்படின்னு நம்புறீங்கன்னு வைங்களேன். ஆனால் ஒரு மைக்கை பிடிச்சி பவர்ஃபுல்லாக நீங்கள் பேசிட்டீங்க. இப்போ இது என்ன பண்ணுன்னா, இந்த உணர்தல், உண்மையை உணர்ந்துட்டீங்க இல்லையா, என்னால் பேச முடியும்னு, இது உங்களுடைய கடந்த கால நம்பிக்கையினால் பேச முடியாதுங்கிறத பிரேக் பண்ணிடும். அப்போது உண்மையை உணர்தல் அப்படிங்கிறது தான் இதுக்கு முக்கியமான சாவி. நீங்கள் என்ன மந்திரம் சொன்னாலும் சரி, அஃபர்மேஷன் சொன்னாலும் சரி, 4 மணிக்கு எந்திரிச்சு நீங்கள் பிரம்ம முகூர்த்தத்தில் தியானம் பண்ணாலும் சரி, எது உண்மைன்னு கண்டுபிடிச்சிட்டிங்கன்னா, உண்மை என்னன்னு தெரிஞ்சிட்டிங்கன்னா பொய் கவிழ்ந்து விடும். ஸ்டெப் நம்பர் 4, புது வலிமை வாய்ந்த நம்பிக்கைகளை நீங்கள் உங்களுக்குள் உருவாக்க வேண்டும். இப்போது எது என்னை தடை செய்து கொண்டிருக்கின்றது அப்படிங்கிறத கண்டுபிடிச்சிட்டிங்க, அதை கேள்வி கேட்டீங்க. இப்போ என்னன்னா, அது பொய்ன்னு தெரிஞ்சதுக்கப்புறம் உண்மை என்ன என்பதை ஆராய வேண்டும். உங்களுக்குள் நீங்கள் வந்து அதை புதுசாக உருவாக்கணும். இப்போது நான் இன்னும் அவ்வளோ ஒரு பெரிய ஆள் இல்லை அப்படின்னு நீங்கள் நம்புறீங்கன்னு சொன்னால், நான் தினமும் கற்றுக்கொள்கிறேன், தினமும் நான் வந்து என்னை நான் இம்ப்ரூவ் பண்ணுறேன் அப்படின்னு நீங்கள் உங்களுக்குள்ளே சொல்லுங்கள். ஏன்னா கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் வந்து ஞானத்தை கற்றுக்கொள்கிறீர்கள், பாடம் கற்றுக்கொள்கிறீர்கள், உங்களை முன்னேற்றிக் கொள்கிறீர்கள். அப்படிங்கும்போது மாற்றம் ஏற்படும். Money is hard to earn அப்படின்னு சொன்னால், என் சக்தியை பயன்படுத்தி என் ஆர்வத்திற்கும் உற்சாகத்திற்கும் செயல் வடிவம் கொடுக்கும்போது அது எனக்கு பணமாக மாறும் அப்படின்னு உறுதி கொள்ளுங்க. இந்த நம்பிக்கைகள் வந்து வலிமை பெற வலிமை பெற உங்களுடைய ஆர்வத்திற்கும் உற்சாகத்திற்கும் செயல் வடிவம் கொடுக்க கொடுக்க உங்கள் வாழ்க்கையினுடைய அனுபவங்கள் அதை பிரதிபலிக்க உங்களுடைய கடந்த கால நம்பிக்கைகள், பயம் சார்ந்த நம்பிக்கைகள், உங்களை தடை செய்த நம்பிக்கைகள் என்பது கட்டு கீழே விழுந்துடும். கட்டவிழ்க்கிறதுக்கு நீங்கள் மந்திரவாதியை தேடி போக தேவையில்லை. மனக்கட்டுக்களை நீங்கள் எது உண்மை என ஆராய்ந்து தெளிந்து அந்த உண்மையில் நிலை பெற்றிருப்பதன் மூலமாக அது கரைஞ்சு போயிடும். இதெல்லாம் வந்து ரொம்ப காம்ப்ளெக்ஸான சப்ஜெக்டை நான் ரொம்ப 5 நிமிஷம் வீடியோவாக நான் வந்து சுருக்கி சுருக்கி போட்டுட்ருக்கிறேன். ஸோ that நீங்கள் ஒரு ஒரு பார்ட்டையும் நீங்கள் அப்சர்வ் பண்ணிட்டீங்கன்னா உங்களை பற்றின செல்ஃப் மாஸ்டரி, நான் யார் அப்படின்ற விழிப்புணர்வு உங்களுக்கு வந்துடும். இந்த விழிப்புணர்வு இல்லாமல் நீங்கள் ஆன்மீகத்தில் ஜெயிக்க இயலாது. சரிங்களா? இதில் அடுத்ததில் என்னன்னு சொன்னால், எப்படி வந்து உங்களுடைய நடத்தை அப்படிங்கிறது வந்து இப்போ என்னால் முடியும், இல்லைன்னா ஒரு புது நம்பிக்கைகளை நீங்க உருவாக்க துவங்குறீங்க இல்லையா? இந்த புதுசா உருவாக்க துவங்குற இந்த நம்பிக்கைகளோடு எப்படி உங்களுடைய ஆக்ஷன் செயல் வடிவம் என்பது பொருந்தி போக வேண்டும் அப்படிங்கிறத நான் சொல்றேன். அப்படி பொருந்தி போச்சுன்னா, எப்பவுமே உங்களுடைய வலிமையான நம்பிக்கைகள் உங்களை வந்து வழிநடத்த ஆரம்பிச்சிரும். அது உங்களுடைய எண்ணங்கள், உணர்வுகள், நடத்தைகளாக வந்து அது உங்களுக்குள்ள வெளிப்பட ஆரம்பிக்கும். அது உங்கள கம்ப்ளீட்டாவே மாத்திரும். சரிங்களா? அத பத்தி நம்ம அடுத்த வீடியோல பார்ப்போம். அப்போ இந்த 4 ஸ்டெப்பு நீங்க பாருங்க. நீங்களே உட்காந்து உங்கள வொர்க் பண்ணீங்கன்னா, எது உங்களை தடை செய்து கொண்டிருப்பது என்பதை நீங்களே உணரலாம். உங்கள் தடையை நீங்களே உணரலாம். மந்திரவாதிகிட்ட ஓட வேண்டிய அவசியம் இல்ல. சாமியார்ட்ட ஓட வேண்டிய அவசியம் இல்ல. நீங்களே சாமியாராகவும், உங்களுக்கு நீங்கள் மந்திரவாதியாகவும் மாற முடியும். சரிங்களா? உங்களுடைய பொன்னான நேரத்துக்கு என்னுடைய மிக்க மகிழ்ச்சி. Thank you very much.